வணக்கம் கன்னி ராசி அன்பு நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வடிவமைப்பு செல்வத்தை நோக்கி மாறிவிட்டது. இப்போது நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் வெற்றியாக மாறும் காலம். மேலும் கன்னி ராசிக்காரர்கள் எப்போதும் வாழ்க்கையை சீராக அமைத்து கொள்ள விரும்புவார்கள். கையில் எடுத்த எந்த பொருளும் தங்களுடைய விதிமுறைக்கு ஏற்ப ஒழுங்காக இருக்க வேண்டும் என்ற தன் கட்டுப்பாடு அவர்களில் இயற்கையாகவே இருக்கும். இதனால் அவர்கள் இருக்குமிடம் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும். அவர்கள் மற்றவரின் முன்னே இப்படி செய்கிறார்கள் என்பதல்ல, அவர்களுடைய மனம் தானாகவே ஒழுங்குக்குள் செல்லும். இந்த ஒழுங்கான மனநிலையில் ஒரு விசேஷமான ரகசியம் இருக்கிறது. கன்னி ராசிக்காரர்கள் உள்ளுக்குள் எவ்வளவோ குழப்பங்கள் இருந்தாலும் வெளியே எப்போதும் அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்வார்கள். சொற்களில் மிகுந்த கவனமும் தேர்ந்தெடுக்கும் புத்தியும் இவர்களிடம் உண்டு. அவர்கள் யாருடனும் பேசும்போது அந்த நபரின் மனநிலையும் நிலைப்பாட்டையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப பேசுவார்கள். அவர்களின் குரலில் இருக்கும் அமைதி, கண்களில் இருக்கும் உண்மை, முகத்தில் இருக்கும் மென்மை, இதை பார்த்தாலே அவர்கள் எவ்வளவு ஆழமான உணர்ச்சிகளை உடையவர்கள் என்பதும் தெரிய வரும். ஆனால் அவர்கள் அந்த உணர்ச்சிகளை வெளியில் காட்டுவது மிகவும் அரிது. அவர்கள் வெளியில் வலிமையானவர்களாக தோன்றினாலும் உள்ளத்தில் எளிதில் காயப்படும் மிக மென்மையான இதயம் இருக்கிறது. கன்னி ராசிக்காரர்களின் பொறுமை உலகம் முழுவதும் தனித்துவமான ஒன்று. அவர்கள் செய்கிற வேலைக்கு பிடித்திருந்தால் அது எவ்வளவு நேரம் எடுத்தாலும், எவ்வளவு சிகிச்சை தேவைப்பட்டாலும், எவ்வளவு தடைகள் இருந்தாலும் முடியும் வரை விடமாட்டார்கள். இது அவர்களுக்கு பிரமாண்டமான வெற்றிகளையும் அதிர்ஷ்ட தருணங்களையும் கொடுத்துவிடும். ஆனால் இதே வேளை அவர்கள் மனநிலையில் இருக்கும் பரிமாணங்களையும் யாரேனும் அறிந்து கொள்ள முயன்றால் அவர்கள் தங்கள் உள்ளத்தை மிக எளிதாக திறக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நம்பிக்கை என்ற வார்த்தையை மிக மெதுவாக உருவாக்கும் ராசி. ஒருவரை நம்ப தீர்மானிக்கும் போது அதற்கு பின்னால் மிக நீண்ட கவனிப்பும் ஆராய்ச்சியும் இருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் இயற்கையாகவே அறிவாற்றலால் நிறைந்தவர்கள். ஒரு விஷயத்தை படித்தால் அதில் ஆழமாக சென்று அதன் கோட்பாடு, காரணம், பின்னணி, விளைவு ஆகிய அனைத்தையும் புரிந்து கொள்ளும் தன்மை இவர்களிடம் உண்டு. இதனால் அவர்கள் எந்த துறையிலும் சிறந்து விளங்க முடியும். அவர்களுடைய நினைவுத்திறன் சக மனிதர்களிட வேகமாகவும் தெளிவாகவும் இருக்கும். இது அவர்களை பண நிலைகளில் பணி நிலைகளிலும் உயர்த்துவதோடு சமூகத்தில் மதிப்பும் உருவாக்கும். மேலும் அவர்களின் வாழ்க்கையின் மிக ஆழமான உண்மை என்னவென்றால், கன்னி ராசிக்காரர்கள் எதையும் மிக அழகாக செய்ய விரும்புவார்கள். ஆனால் அவர்களுடைய மிகப்பெரிய எதிரி அவர்களே. தங்கள் மீதான குற்றச்சாட்டுகள், தங்களுக்கே விதித்த கட்டுப்பாடுகள், நிறைய சிந்தனைகள் இவர்களுக்கு சற்றே மன அழுத்தத்தை உருவாக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த நுணுக்கமான சிந்தனை தான் அவர்களை உயர்வின் உச்சி வரை கொண்டு செல்லும். அவர்கள் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் ஒரு பாடம் கற்றுக்கொள்வார்கள். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக முன்னேறுவதுதான் இவர்களுடைய இயல்பான உயர்வு.
ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் மனதில் வெளிப்படாமல் இருக்கும் ஒரு தனித்துவமான ஆழம் உண்டு. அவர்களின் கண்கள் எப்போதும் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தாலும் அதன் பின்னால் அவர்கள் தேடும் ஒரு அமைதியான உலகம் இருக்கும். இந்த உலகம் யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. கன்னி ராசிக்காரர்களோடு நெருக்கமாக பழகும் ஒருவர் மட்டுமே அவர்களின் உண்மையான மென்மையும் உண்மையான உள்ளுணர்ச்சியும் காண முடியும். அவர்கள் வெளியில் எவ்வளவு வலிமையாக தோன்றினாலும் உள்ளத்தில் மிக உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனே பல செயல்களை செய்வார்கள். ஒரு ஆலோசனை கொடுத்தால் அது சாதாரண வார்த்தைகள் ஆகாது. அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லும் முன் அதன் விளைவுகளையும் தாக்கத்தையும் மனதில் 1000 முறை கணக்கிட்டுவார்கள். இதனால் அவர்கள் சொற்கள் எப்போதும் மனதில் நிம்மதியை ஏற்படுத்தும். யாராவது கவலையில் இருந்தால் கன்னிராசிக்காரிடம் ஒரு நொடி பேசினாலே அந்த மன அழுத்தம் குறைந்துவிடும். மேலும் இவர்களின் உழைப்பை பார்த்தாலே வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை உணர முடியும். கன்னி ராசிக்காரர்கள் எந்த வேலைகளையும் மேற்பரப்பில் செய்துவிட மாட்டார்கள். அதன் உள்ளே இருக்கும் தொடரமைப்பையும் அடிப்படை காரணத்தையும் சிறிய தவறுகளையும் நுட்பமாக திருத்துவார்கள். இதுதான் அவர்களின் வேலை இடத்தில் பெரும் மதிப்பையும் நம்பிக்கைகளையும் உருவாக்கும். அலட்சியமான வேலை அவர்களுக்கு விருப்பமில்லை. அவர்கள் மனம் ஒவ்வொரு செயலும் முழுமையாகவும் பாராட்டத்தக்க வகையிலும் அமைய வேண்டும் என்று விரும்புகிறது. குறிப்பாக அவர்களின் வாழ்க்கையில் அமைதியான தொடர்புகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. கன்னிராசிக்காரர் ஒரு மனிதனை தங்களது உள்ளத்துக்குள் அனுமதிக்க தீர்மானிக்கும் போது அது ஒரு பெரிய முடிவு. அவர்கள் உண்மையான அர்ப்பணிப்பையும் மரியாதைகளையும் எதிர்பார்ப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முறை யாரை நேசித்து விட்டால் அந்த மனிதருக்காக அவர்கள் செய்யாதது எதுவுமே இருக்காது. ஆனால் யாராவது அவர்களை பயன்படுத்த முயன்றால் அவர்கள் அமைதியாக அந்த உறவை முறித்து விடுவார்கள். எந்த சத்தமும் இல்லாமல், எந்த தகராறும் இல்லாமல் இந்த விதமான அமைதியான விலகல்தான் அவர்களின் முழு குணநலையும் வெளிப்படுத்தும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய ரகசிய திறனை உடையவர்கள். பிரச்சனையை முன்கூட்டியே உணரக்கூடிய ஆறாம் இதய சக்தி இவர்களிடம் உள்ளது. சூழலில் சிறிய மாற்றமே நடந்தாலும் அதை அவர் கவனித்து அதன் விளைவுகளை முன்பே உணர்வார்கள். இதனால் அவர்கள் தவறுகளை செய்யாமல் முடிவெடுக்கும் போது மிக நிதானமாக நடந்து கொள்வார்கள். அவர்களின் இந்த நுண்மதியும் முன்னறிவும் வாழ்க்கையின் பல முக்கியமான தருணங்களில் அவர்களை எதிர்பாராத உயர்வுகளுக்கு கொண்டு செல்லும். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய உட்பகிர்வு என்னவென்றால் அவர்கள் எளிதில் பாராட்டப்பட விரும்புவதில்லை. ஆனால் அவர்கள் செய்ததை பாராட்ட போது உள்ளத்தில் சின்ன சின்ன காயங்கள் உண்டாகும். அவர்கள் காட்டாத அந்த காயங்களை அவர்களுடைய அமைதியான சிரிப்பு மூடிவிடும். இந்த நுண்ணிய உணர்ச்சிகளை யாராவது புரிந்து கொண்டால் கன்னிராசிக்காரர் அவர்களிடம் என்றும் அன்பும் நம்பிக்கையும் காட்டுவார்கள். அதே போல கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மெதுவாக வரும் வகை மற்ற ராசிகள் போல் திடீரென வெடித்து அடித்து வரும் ஒரு அதிர்ஷ்டம் இவர்களுக்கு அரிது. ஆனால் வந்தால் அது மிக உறுதியானதும் நீடித்ததும். அவர்கள் செய்யும் சிறிய சிறிய முயற்சிகள், அவர்கள் காட்டும் நுட்பமான கவனம், அவர்கள் பொறுமையாக காத்திருக்கும் மனநிலை, இவை அனைத்தும் சேர்ந்து அவர்களின் அதிர்ஷ்டத்தை நுணுக்கமாக அமைத்து கொள்ளும்.
கன்னிராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை காத்திருந்து பெறுவது அல்ல, அவர்கள் அதை நாள்தோறும் கட்டிக்கொண்டு வருபவர்கள். அவர்கள் எந்த ஒரு பாதைகளையும் தேர்வு செய்தாலும் அந்த பாதையின் ஒவ்வொரு மூலைகளையும் மனதில் வரைபடத்திற்குள் வரைவதைப் போல நிதானமாகவும் ஞானத்துடனும் முன்னேறுவார்கள். இதனால் அவர்கள் தவறு செய்யும் வாய்ப்பு மிக குறையும். இந்த நுண்கணக்கு பார்வைதானே அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். ஒரே ஒரு முடிவு அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும் நிலையை கொண்டு வரும். ஆனால் அந்த முடிவு ஒரு சாதாரண விஷயமல்ல, அது அவர்களின் மிகப்பெரிய ஆராய்ச்சியின் பலனாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கியமான காலங்கள் உண்டு. அந்த நேரங்களில் அவர்கள் இருக்கட்டும் எந்த பிரச்சனையிலும் ஒரு விதமான அதிசய சக்தி அவர்களை முன்னே தள்ளி அவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். அவர்களுடைய மன அமைதி, பொறுமை, உண்மையான முயற்சி இவை அனைத்தும் சேர்ந்து அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கதவை திறக்கும். மற்றவர்கள் எளிதாக கவனிக்காத சிறிய விஷயங்களே கன்னிராசிக்காரர்களுக்கு தங்க வாய்ப்புகளாக மாறும். மேலும் கன்னிராசிக்காரர்கள் பணத்தை மதிப்பதோடு மட்டும் நிற்க மாட்டார்கள். அவர்கள் அதை வளர்ப்பது எப்படி என்பதை அறிவார்கள். அவர்கள் பணத்தை வீணாக செலவழிப்பது கிடையாது. ஒவ்வொரு ரூபாயும் எந்த பயனை தரும் என்பதை முன்கூட்டியே கணக்கிடுவார்கள். அவர்கள் செய்யும் முதலீடுகள் மிக நிதானமானவை. ஆனால் அதில் இருக்கும் நிலைத்தன்மை மிக அதிகம். இந்த நிதானம்தான் அவர்களுக்கு ஒரு கட்டத்திற்கு பிறகு பெரும் பண யோகமாக மாறும். இவர்களுக்கு வாழ்க்கையின் நடுப்பகுதி முதல் பண அதிர்ஷ்டம் அதிகமாக வருகிறது. 31, 34, 38, 42, 47 போன்ற வயதுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவாக பண உயர்வு அதிகரிக்கும் அற்புத காலங்கள். அந்த காலங்களில் அவர்களுக்கு திடீர் வருமானம், சொத்து நன்மைகள், எதிர்பாராத வாய்ப்புகள் போன்றவை உருவாகும். சில கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பண உயர்வு இருக்கும். அது ஒரு முறை வந்தால் அவர்கள் வாழ்க்கை பூராவும் நிலையான செல்வத்தை தரும். இந்த உயர்வு அடிக்கடி வராது. ஆனால் அது வருகின்ற வேளை அவர்களுக்கு பல ஆண்டுகளின் உழைப்புக்கான பரிசாக கிடைக்கும். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் என்பது உடனே வெடித்து வரும் ஒன்றல்ல. அது படிப்படியாக வளர்ந்த பின் ஒரு நாளில் பெரும் உயர்வை அளிக்கும். அவர்கள் மிக புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பது, தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்காமல் இருப்பது, தங்களுடைய உழைப்பை சரியான பாதையில் செலுத்துவது இவை அனைத்தும் சேர்ந்து இந்த யோகத்தை உருவாக்கும். ஏனென்றால் கன்னிராசி பலம் மிகுந்த ஜாதகங்களில் 30 வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய பண உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நிலம், சொத்து, தொழில், பங்குச்சந்தை போன்ற துறைகளில் இவர்களுக்கு அதிசயகரமான வருமான நிலை உருவாகலாம். அவர்களுக்கு வரும் செல்வ பிறரிடம் உள்ள திடீரென வந்து மறைவதில்லை. அது நம்பிக்கையுடன் நிலைத்தன்மையுடன் நீடிக்கும். அது மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். சுப நிகழ்வுகளில் பங்கேற்பது பலனளிக்கும். உங்கள் வீட்டிற்கு மாலையில் ஒரு சிறப்பு விருந்தினர் வரலாம். உங்கள் துணையை ஆச்சரியப்படுத்த மறக்காதீர்கள். ஈகோ, நம்பிக்கை, நேரமின்மை மற்றும் கோபம் போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். திருமணமான பெண்கள் தங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்துவது குறித்து தீவிரமாக பரிசீலிக்க விரும்பலாம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலை தேடுபவர்கள் நீங்கள் விரும்பும் வேலையை பெற வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் தொடர்பாக போட்டியாளர்களால் முந்தி விடுவார்கள் என்ற பயம் நீடிக்கும்.
முன்னேற்ற வேகத்தை பராமரிப்பது உங்கள் முதன்மையான கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வேலை, வியாபாரம் போன்றவற்றில் முழுமையான முன்னேற்றம் வேண்டுமென்றால் நீங்கள் சோம்பலை கைவிட வேண்டும். நீங்கள் விரைவாக முன்னேற வேண்டிய நேரம். ஒரு குழுவில் பணிபுரியும் போது வேலை தொடர்பான பெரிய அல்லது சிறிய ஒவ்வொரு விவரத்திற்கும் கவனம் செலுத்துவீர்கள். ஒரு நண்பர் அல்லது சகோதரன் நிதி தகராறுகளை தீர்க்க ஒரு நல்ல நாள். பண விஷயங்களில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். சிலர் குடும்ப திருமணத்திற்கு பணத்தை நிர்வகிக்க வேண்டியிருக்கும். உங்கள் நிதி நிலைமையை கணிசமாக பாதிக்காது நிதி எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமை சாதகமாக இருக்கும் என்பதால் எளிதாக நிதி முடிவுகளை எடுக்க முடியும். சில வயதான நபர்கள் தங்கள் குழந்தைகளின் பெயர்களுக்கு சொத்தை மாற்ற நினைப்பீர்கள். அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு பெண்களுக்கு வயிற்று வலி ஏற்படலாம். எண்ணெய் மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்த்து காய்கறிகள், பழங்கள் அதிகம் சாப்பிடுங்கள். மனதில் குழப்பங்கள் நிறைந்திருக்கும் என்பதால் செல்ல செல்ல சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உங்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். பெண்கள் மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நேர்மறை எண்ணம் கொண்ட நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் நீண்ட நாள் மனதில் வைத்திருந்த என் சொந்த வீடு வேண்டும் என்ற கனவு நிஜமாகும் காலம் தற்போது உருவாகி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக உங்களை பின்னுக்கு தள்ளிய நிதி தடைகள், வங்கி கடன் பிரச்சனைகள், நிலைமாறும் செலவுகள், மனக்குழப்பங்கள் எல்லாம் இந்த காலத்தில் மெதுவாக கரைந்து மறைந்து போக ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தின் முன்னேற்ற சக்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நிலையை உருவாக்கி உடைமையாளர் ஆகும் என்ற பெருமையை உங்களுக்கு தரப்போகிறது. குறிப்பாக பழைய வீட்டை புதுப்பிக்கும் யோகம், புதிய வீட்டிற்கு அடிக்கல் நட்பது, நீண்ட நாள் முயற்சித்த வீட்டுக்கடன் ஒப்புதல் கிடைப்பது, உங்கள் பட்ஜெட்டிற்கு ஏற்ப சரியான சொத்து கிடைப்பது போன்ற அரிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு தானாகவே வந்து சேரும். இந்த காலத்தில் வாங்கும் வீடு ஒரு அசாதாரண வாங்குதல் அல்ல, தலைமுறைகளுக்கு வளம் தரும் அதிர்ஷ்ட வீடு ஆக மாறும். உங்கள் பெயருக்கு சொத்து சேர்க்கும் காலம் அதிகாரப்பூர்வமாக தொடங்குகிறது. கன்னிராசிக்காரர்கள் மிகவும் கணக்குடன் நடக்கும் ராசி. அதனால் காரை வாங்கும் போது பலமுறை யோசித்து தடுமாறி இருந்திருக்கலாம். ஆனால் வரவிருக்கும் இந்த நேரத்தில் நிதி லாபமும் உழைப்பின் பலனும் சேர்ந்து புதிய கார் எடுக்கும் மிக நல்ல நேரம் தானாகவே உருவாகிறது. சிலருக்கு திடீரென்று வேலை உயர்வு, சம்பளம் உயர்வு, வியாபார லாபம் அல்லது எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். இதன் காரணமாக நீண்ட நாள் ஆசையாக வைத்திருந்த கார் வாங்குவதற்கான நன்மை தருணம் வந்தடைந்ததாகவும் இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் வாங்கப்படும் கார் வெறும் வாகனமல்ல, உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் மதிப்பையும் அந்தஸ்தையும் உயர்த்தும் ஒரு அதிர்ஷ்ட வாகனம். பயணம் செய்வதில் அமைதி கிடைக்கும். வேலைகளில் விரைவான முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்திற்கு அதிக வசதி ஏற்படும். வாகன யோகம் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக வலுவாக திறக்கும் காலம் இது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே குடும்பத்திற்கு அர்ப்பணிப்பாக இருப்பவர்கள். ஆனால் நீங்கள் கொடுக்கும் அக்கறைக்கு அதே அளவு வரவேற்பு அனைத்து சமயங்களிலும் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனிவரும் நாட்களில் உங்கள் இந்த நல்ல மனநிலை குடும்பத்தில் பெரும் அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சிகளையும் தரப்போகிறது. நீண்ட நாள் குடும்ப சிக்கல்கள் தீர்வு காணும். உறவுகளில் இருந்த மனக்கசப்புகள் மறையும். திருமணத்திற்கு எதிர்பார்த்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு திடீரென்று நல்ல ஜாதக பொருத்தங்கள், திருப்திகரமான உறவுகள், குடும்பத்தார் ஒப்புதல், அன்பு மீண்டும் மலர்வு ஆகியவை நடக்கத் தொடங்கும். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை சிறப்பாக அமைவது போல புதிய அமைதியும் புதிய மகிழ்ச்சியும் உங்கள் வாழ்க்கையை சுற்றி கொள்ளும். சமூகத்தில் உங்கள் உயர்வு மிக வலுவாகவும் அதிகரிக்கும் காலம் இது. உங்கள் உழைப்பு, உங்கள் ஒழுக்கம், உங்கள் நிதானமான சிந்தனை எல்லாம் இப்போது பிறரால் கவனிக்கப்படும். உங்கள் பெயர் வாசலில் மதிப்பு உயர்ந்து நீங்கள் சொல்வது முக்கிய முடிவுகளாக மாறும். எதிர்பாராத இடங்களிலிருந்து மரியாதை, புகழ், அங்கீகாரம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்கள் வெளியில் எதையும் சொல்லாமல் தாங்கிக் கொள்வது ஒரு தனமான குணம். இதனால் வாழ்க்கை பல நேரங்களில் கஷ்டமாக தோன்றினாலும் பிரபஞ்சம் உங்களுக்காக மறைமுகமாக மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு பழைய நண்பரிடமிருந்து உதவி கிடைப்பது, அந்நியரிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைப்பது, திடீர் நல்வாய்ப்பு கிடைப்பது, முன்னேற்றத்திற்கு சரியான நேரம் கிடைப்பது போன்ற மறைமுக பலன்கள் மிக அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதற்கு மேலாக உங்கள் வாழ்க்கையில் உதவி, ஆதரவு, வழிகாட்டுதல், பாதுகாப்பு, நன்மை ஆகியவை வலுவாக அமையும். சில நேரங்களில் தோல்வியாக நினைத்த விஷயமே வெற்றிக்கான மூலக்காரணமாக மாறும். சில உறவுகள் விலகுவது கூட ஆசீர்வாதமாக மாறி உங்கள் வாழ்க்கையின் கதவை புதிய நற்பேறு நோக்கி திறக்கும். தெய்வீக பாதுகாப்பு அதிகரித்து ஆபத்துக்கள் தவிர்க்கப்பட்டு நல்ல பாதைக்கு தள்ளும் ஒரு பிரபஞ்ச ஆசீர்வாத காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்கள் எதையும் நுணுக்கமாக கருதி ஒவ்வொரு பணிகளையும் சிறப்பாக செய்யும் தன்மை கொண்டவர்கள். இதுவரை உங்களின் உழைப்புக்கு உரிய மதிப்பு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனிவரும் காலத்தில் உங்கள் திறமை, உங்கள் பொறுப்பு உணர்வு, உங்கள் சீரான செயல்பாடு அனைத்தும் மேலவர்களின் கண்களில் பளிச்சென்று தெரிவதற்கான சூழல் உருவாகும். நீண்ட நாள் காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது மேலதிகாரிகள் பொறுப்புடன் கூடிய புதிய பதவி போன்றவை திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் நுழையும். வேலை மாற நினைப்பவர்களுக்கு புதிய இடத்தில் நல்ல ஆரம்பம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தொழிலில் கிடைக்கும் மாற்றங்கள் வெறுமன வளர்ச்சி அல்ல, உங்கள் எதிர்காலத்தின் அடிப்படை அமைப்பை பலப்படுத்தும் விதமாக இருக்கும். உங்களின் பெயர், உங்களின் நம்பிக்கை, உங்களின் பணியாற்றும் திறன் அனைத்தும் பெரும் மதிப்பை பெறும். உங்கள் முயற்சி பல ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய பலனாக மாறும் காலம் இதுவே. கன்னிராசிக்காரர்கள் பணத்தை கவனமாக பயன்படுத்தும் பழக்கம் கொண்டவர்கள். ஆனாலும் சேமிப்பு அதிகரிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கைக்கு பண ஓட்டத்தை பல திசைகளிலிருந்தும் திறக்க ஆரம்பித்திருக்கிறது. தொழிலில் லாபம், எதிர்பாராத வருமானம், பழைய கடன்கள் திருப்பி கிடைப்பது, நிலம் தொடர்பான நன்மை, திடீர் போனஸ், புதிய நிதி வாய்ப்பு, நல்ல வாடிக்கையாளர் ஆகிய வடிவங்களில் பண அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். பணத்தை வளமாக கையாளும் தன்மை உள்ளதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்கும் பணம் எதிர்காலத்தில் பெரிய நன்மை தரும். சிறிய முதலீடுகள் கூட நீண்ட நாள் கழித்து பெரிய லாபங்களை உங்களுக்கு கொடுக்கும். கடந்த காலங்களில் பணம் பற்றிய சுமை இருந்தவர்கள் இப்போது நிம்மதியான நிலை என்ற புதிய அனுபவத்தை பெறுவார்கள். எதிர்மறையான நிதி நிலையை முறியடித்து புதிய வளர்ச்சி கட்டத்தை அடையும் மிக வலுவான நேரம் இது.
மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்பட்டிருந்த சிறு சிறு பிரச்சனைகள், மன அழுத்தம், துயரங்கள், கவலைகள், பயம் போன்றவை இந்த காலத்தில் மெதுவாக விலகிவிடும். உங்கள் உடல் நலத்தில் வலிமை அதிகரிக்கும். மனநிலை தெளிவாகும். இதுவரை உங்களின் வளர்ச்சியை தடுக்க இருந்த உளவியல் தடைகள், உற்சாகமின்மை, சந்தேகம், சோர்வு இவை அனைத்தும் கரைந்து மறையும். அமைதியான தூக்கம், ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், மன நிம்மதி, ஆன்மீக ஈர்ப்பு ஆகியவை பெருகும். நீண்ட நாள் சிகிச்சை தேவைப்பட்டவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்பு கிடைத்து உங்களை எந்த சூழ்நிலையிலும் பதிக்க முடியாத வலிமை உங்களுக்கு உருவாகும். நிதானமாக இருக்கும் உங்களின் குணம் இப்போது மிக வலுவான ஆயுதமாக மாறி வாழ்க்கையை சமநிலையோடு நடத்த உதவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னிராசிக்காரர்களுக்கு கற்றல் என்றால் மிகப்பெரிய ஆர்வம். ஆனால் சில நேரங்களில் சூழல் காரணமாக அவர்களின் திறமை வெளியில் தெரியாமல் போகும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் கற்றல் திறனுக்கும் அறிவுக்கும் புதிதாக கற்றுக்கொள்ளும் ஆற்றலுக்கும் மிக வலுவான ஆசிர்வாதம் கிடைக்கிறது. புதிய கல்வி வாய்ப்புகள், திறன்கள் வளர்க்கும் செயல்கள், பாடங்கள், தேர்வில் வெற்றி, போட்டிகளில் சாதனை, பயிற்சிகளின் மூலம் முன்னேற்றம் போன்றவை உங்கள் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு இது மிகச்சிறந்த நேரம். சிலருக்கு வெளிநாட்டு கல்வி வாய்ப்பும் கூட உருவாகும். உங்கள் அறிவு சமூகத்தில் மதிப்பை பெற்றுக் கொடுக்கும். மக்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள். உங்கள் கருத்துக்கள் முக்கிய முடிவுகளாக மாறும். இது உங்கள் வாழ்வில் அறிவு மூலம் உயர்வை தரும் சிறந்த காலம். அதே போல கன்னிராசிக்காரர்கள் சங்கடத்தை வெளியில் சொல்வதை விரும்பாதவர்கள். ஆனால் உள்ளுக்குள் பெருமளவு வலியை தாங்கிக் கொள்கிறவர்கள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட மன உணர்ச்சி காயங்கள், பிரிவுகள், தவறான புரிதல்கள், குடும்பத்தாருடன் ஏற்பட்ட தூரம் இவை அனைத்தும் இப்போது சரியான வழியில் திரும்பும். உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் தற்போது உங்கள் நம்பிக்கையின் மதிப்பை உணர்வார்கள். நீண்ட நாட்களாக கோபமாக இருந்தவர் தானாகவே சமரசம் தேடலாம். காதல் வாழ்க்கையில் இருந்த மனசிக்கல்கள் கரைந்து போகும். திருமணமாகி பிரிவின் விளிம்பில் இருந்தவர்களுக்கு மீண்டும் அமைதி, புரிதல், அன்பு ஆகியவை வந்து சேரும். உங்களின் வார்த்தைகள் இனி சூழ்நிலையை மாற்றும் அளவுக்கு வலிமை பெறும். யாருடனும் பேசினாலும் அவர்கள் மனம் நெகிழும். இந்த காலம் உறவுகளை ஆழப்படுத்தும் மட்டுமல்ல, உடைந்த உறவுகளை சீரமைக்கும் தெய்வீக தருணமாகவும் மாறும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பயண யோகம் அதிகரிக்கிறது. இது வெறும் இடம் மாற்றம் அல்ல, வாழ்க்கையின் பாதையை மாற்றும் அளவிற்கு வலிமை வாய்ந்த புனித யாத்திரைகளுக்கும் தொலைதூர பயணங்களும் நிகழும் வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வேலை, கல்வி, வியாபாரம், ஆன்மீக காரணங்கள் அல்லது குடும்ப காரணங்களுக்காக நீண்ட நாள் நின்று போன பயணங்கள் இப்போது நடைமுறைக்கு வரும். புதிய இடங்களை செல்லுதல் மக்கள் மனதில் புதிய சிந்தனையை உருவாக்கும். வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் எதை நோக்கி செல்கிறது என்பதை இந்த பயணங்களே உங்களுக்கு உணர்த்தும். சில பயணங்கள் நேரடியாகவே புதிய வேலை, புதிய வீடு, புதிய அதிர்ஷ்ட வாய்ப்பு போன்றவற்றை கொண்டு வரும்.
வியாபாரம் செய்து வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு இது மிக திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு வலுவான வளர்ச்சி தரும் காலம். எளிய முயற்சிகளில் கூட பெரிய லாபம் கிடைக்கும். போட்டியாளர்கள் பலவீனமாகும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கும். பழைய வியாபாரத்தில் இந்த சிக்கல்கள் விலகும். புதிய முயற்சிகள் மனதில் இருந்தால் இது அதற்கான தைரியத்தை அளிக்கும். பண ஓட்டம் சீராகும். கூட்டாண்மை ஒப்பந்தங்கள், தொழில் விரிவாக்கம் போன்றவை நல்ல பலனை கொண்டு வரும். சிலருக்கு வியாபாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்படும். பல மாதங்களாக விற்காமல் இருந்த பொருட்கள் திடீரென்று விற்பனையில் பெருகுதல், எதிர்பாராத பிரபல நபர்கள் அல்லது பெரிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு கொள்ளுதல் போன்றவை நன்மைகள் கூட நிகழலாம். மேலும் இந்த காலம் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எல்லோரும் கவனிக்கும் நேரம். நீங்கள் செய்த சிறு விஷயமே கூட பெரிய அளவில் பாராட்டப்படும். உங்கள் நல்ல மனநிலை, உழைப்பு, நேர்மை இவை அனைத்தும் சமூகத்தில் பெரும் மதிப்பை பெறும். உங்கள் பெயர் முக்கிய இடங்களில் பேசப்படும். நீங்கள் சொல்லும் கருத்துக்கள் முடிவுகளாக மாறும். வேலை, வியாபாரம், குடும்பம், சுமூகம் மற்றும் சுற்றம் எல்லா இடங்களிலும் உங்கள் மதிப்பு இரட்டிப்பு வேகத்தில் உயர்வடைந்து ஒரு புதிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு விருது, பாராட்டு, மேடை வாய்ப்பு, மக்களின் ஆதரவு, புதிய தலைமை பொறுப்புகள் போன்ற உயர்வுகள் கூட கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் பெரிய போராட்டங்களை தாங்கிக் கொள்வார்கள். இந்த காலகட்டத்தில் தங்கள் மனதுக்குள் இருந்த பயங்கள், தயக்கம், குறைவான நம்பிக்கை, எதிர்மறை நினைவுகள் ஆகியவை ஒன்றன் பின் ஒன்றாக விலகத் தொடங்கும். நீண்ட ஆண்டுகளாக நிழல் போல் இருந்த மன அழுத்தம் கரைந்துவிடும். உங்கள் மனதில் ஒரு புதிய தெளிவு உருவாகும். எந்த சிக்கலையும் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை வலுவாகும். என்னால் முடியும், நான் முன்னேற முடியும் என்ற எண்ணம் உங்களை உயர்த்தும் ஒரு உள் ஒளியாக வெளிப்படும். இந்த மனமாற்றம் உங்கள் வாழ்க்கையின் பாதையை திருப்பி புதிய கதவுகள் திறக்கும் வகையில் இருக்கும். உங்களில் இருக்கும் திறமைகள் வெளியில் மிளிரும். இந்த காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு உள் வீரியத்தின் விழிப்பு காலம்.